நாம் தொடங்கி இருக்கிற இந்த போராட்டம் தோழர் வாசுகி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நிறைவான போராட்டம் அல்ல, ஒரு தொடக்க நிலை போராட்டம். எங்கே தொடங்குகிறோம், எப்படி தொடங்குகிறோம் என்பதுதான் நம் முன்னால் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. ஆகா என்றெழுந்ததுவார் யுக புரட்சி என்று ருசிய நாட்டில் ஜார் மன்னனை வீழ்த்திய சோவியத் புரட்சி குறித்து, போல்ஸ்விக் புரட்சி குறித்து நம்முடைய மகாகவி வரவேற்று பாடினார். அந்த நிகழ்வு நடந்த 6வது மாதத்தில் இதே சென்னை மாநகரத்தில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரும் அவரோடு இணைந்து செயல்பட்ட தொழிலாளி வர்க்க தேசபக்தர்களும் சென்னை தொழிலாளர் சங்கத்தை, மெட்ராஸ் லேபர் யூனியனை சட்டபூர்வமாக தொடங்கினார்கள். 1918ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி தொடங்கிய அந்த சட்டபூர்வ பதிவு கனவாய், கற்பனையாய், இளைஞர்களுக்கு சொல்லுகிற கதையாய் மாறி போய்விட்டது 4 சட்ட தொகுப்புகளின் மூலமாக. நாம் சிங்காரவேலரின் வாரிசுகளாக இருக்க போகிறோமா? பி வாடியாவின் சர்க்கரை செட்டியாரின் வாரிசுகளாக இருக்க போகிறோமா? அல்லது வாத பிரதிவாதங்களை நடத்துகிற பட்டிமன்றங்களையே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்க போகிறோமா என்பதுதான் நம் முன்னால் இருக்கிற கேள்வி. சென்னை நகரத்திற்கே ஒரு பெரும் அடையாளமாக இருந்த பின்னி நூற்பாலையில் சங்கம் அமைத்து போராடிய காலத்தில் அந்த ஆலை முதலாளிக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டதாக ஆங்கிலேய அரசு, காலனி ஆட்சி அரசு பெரும் வழக்கொன்றை பதிவு செய்து தியாகசீலர் சர்க்கரை செட்டியாரை நீதிமன்றத்தில் வைத்து விசாரித்தது. ஒரு பெரும் தொகையை நஷ்டீடாக ஆலை அதிபருக்கு கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கியது. அந்த உத்தரவை கேட்ட குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருந்த சர்க்கரை செட்டியார் சொன்னார், மாண்புமிகு நீதிபதி அவர்களே, நீங்கள் விதிக்கிற அபதாரத்தை கட்டுவதற்கு என்னுடைய கட்டிய துணியை தவிர வேறொன்றும் இல்லை. நான் உடுத்தி இருக்கிற அந்த ஆடைகளை உருவிக்கொண்டு என்னை அம்மனமாக வெளியே அனுப்பினாலும் நான் தொழிலாளி வர்க்கத்துக்குத்தான் போராடுவேனே தவிர இதை கண்டு அஞ்ச மாட்டேன் என்று இந்த மண்ணில் முழக்கமிட்டவர் அவருடைய வாரிசுகளாக்கும் நாம்.
மோடியின் ஜனநாயக விரோத அரசு 2014ஆம் ஆண்டு அதிகாரத்தை கைப்பற்றிய அந்த தருணத்திலிருந்து அவருடைய ஆட்சி முறை எதுவும் ஜனநாயகத்துக்கு உட்பட்ட முறையிலே இல்லை. 29 சட்டங்களை 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றுகிற காரியத்தை அலை அலையாக அலை அலையாக கொரோனா தொற்று நோய் பரவி பரவி மக்களை தாக்கிய காலத்தில் நாடு முடக்கப்பட்டு சுடுகாட்டில் இளமில்லாத அளவிற்கு பிணங்கள் சுமக்கப்பட்ட நேரத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த 4 சட்ட தொகுப்பு. இது குறித்து நாடு நிரம்ப விவாதித்திருக்கிறது. அறிஞர்கள் பலர் எழுதியிருக்கிறார்கள். மூத்த தொழிற்சங்க தலைவர்கள் பல பேர் அபிப்பிராயம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மோடி அரசுக்கு அது பற்றியெல்லாம் எந்த துளியும் கவலை இல்லை. அவருக்கு கருத்து வேறு. போன நவம்பர் 21ஆம் தேதி சட்ட தொகுப்புக்கு நோட்டிபிகேஷன் வெளியிட்டாங்க. இனிமேல் அந்த சட்ட தொகுப்பு நடைமுறைக்கு வந்துவிட்ட ஒன்று. நாம் என்ன செய்ய போகிறோம்? ஏற்கனவே கடந்த 30 ஆண்டுகளாக, 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நவ தாராளமய பொருளாதார கொள்கை, தொழில் கொள்கை, போன போன கொள்கைகளை எல்லாம் வைத்துவிட்டு பொதுத்துறை நிறுவனங்கள் காயடிக்கப்பட்டு கிடக்கின்றன. அரசு துறை நிறுவனங்கள் பொதுத்துறைகளாக மாற்றப்பட்டு பங்கு போட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. தனியார் துறைக்கு இருந்த கட்டுப்பாடுகளும் இப்பொழுது சட்ட தொகுப்பின் மூலமாக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் நாம் யார்? 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நவீன அடிமைகள். காலனி ஆட்சிக்கு நாடு அடிமைப்பட்டு கிடந்தது. நாட்டின் விடுதலைக்காக முதல் குரல் கொடுத்தவர்கள் தொழிலாளி வர்க்கத்தை சார்ந்தவர்கள், தேசபக்தர்கள். இன்று நாட்டின் அரசியல் அதிகாரத்திற்கு தொழிலாளி வர்க்கம் குரல் கொடுக்க தவறினால் நம்முடைய நவீன அடிமைத்தனம் இன்னும் கொஞ்சம் காலம் தொடரத்தான் செய்யும். எனவே நாம் ஒருங்கிணைந்து போராடுகிறோம். தொழிற்சங்கங்கள் மாத்திரமல்ல, விவசாயிகள் அமைப்புகளும் இணைந்து நடத்துகிறோம். தொழிலாளர்களும் விவசாயிகளும் இணைந்து நடத்துகிற போராட்டம் வெறும் சட்ட உரிமைகளுக்காக மாத்திரம் இருக்கக்கூடாது. சட்ட உரிமைகள் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நகர்வதற்கான படிக்கட்டுகளாக அமைய வேண்டும்.
இன்றைக்கு நம் முன்னால் இருக்கிற போராட்டம் அரசியல் அதிகாரத்திற்கான போராட்டமாக மாற வேண்டும். இந்த அரசியல் அதிகாரத்துக்கான போராட்டத்தை தள்ளி தள்ளி போட்டுக்கொண்டே போவது இந்திய தொழிலாளி வர்க்கத்திற்கோ உழைக்கும் மக்களுக்கோ நல்லதல்ல. ஏன் இப்படி குறிப்பிடுகிறேன் என்றால், இதே சென்னை மாநகரத்தில் தூய்மை பணியாளர்கள் காலவரையற்ற உண்ணாவிரதம் இருந்து மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையில் பனகல் பில்டிங்கில் பல்லாயிரக்கணக்கான பெண்கள், கிராமப்புற தூய்மை காவலர்கள் உரிமை கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற 12,525 ஊராட்சிகளில் இன்று வேலை நிறுத்தம் செய்திருக்கிறார்கள். தமிழகம் தொழிலாளி வர்க்கத்தின் பணித்தளம் கொதித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலேதான் ஒன்றிய அரசு, பாஜக ஒன்றிய அரசு தொழிற்சங்க உரிமையை பறிக்கிற கருப்பு சட்டத்தை அமலாக்குவேன் என்று ஆணவத்தோடு அறிவித்திருக்கிறது. இந்த ஆணவ அறிவிப்புக்கு தமிழ்நாடு அரசு வலுவாக எதிர்வினையாற்ற வேண்டும். அருகில் உள்ள இடதுசாரி அரசு, அதனுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் 4 சட்ட தொகுப்புகளை கேரளாவில் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே அறிவிப்பு இந்த விடியல் அரசிலும் பெரிய முழக்கமாக முன்வைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை மாத்திரம் வைத்து உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.